அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் அல்லாஹு தாலாவுடைய ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு திருக்கலிமாவை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இந்த கலிமாவை நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது ஓதுனீங்க அப்படின்னா அல்லாஹு தாலாவினுடைய உதவி சீக்கிரமாகவே உங்களுக்கு கிடச்சிரும். ஏன்னா இந்த கலிமா அவ்வளவு பவர்ஃபுல்லானது. மனிதனுடைய வாழ்வு அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அதில் ஏராளமான துன்பங்களும் கவலைகளும் கஷ்டங்களும் வேதனைகளும் நிரம்பி தான் இருக்கும். எப்படிப்பட்ட கஷ்டமான நிலை நமக்கு வந்தாலுமே நம்மளுடைய தைரியத்தை மட்டும் ஒருபோதும் இழந்துடக்கூடாது. அப்படி நம்ம இழந்துட்டோம் அப்படின்னா நம்ம ரொம்பவே பலவீனமாயிடுவோம். நம்மளுடைய பலவீனம்தான் ஷைத்தானுடைய வெற்றியே. அவுது பில்லாஹி மின்ஹா. ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய மனசை நம்ம பலவீனப்படுத்த படுத்த நம்மளுடைய அமல்களில் குறைபாடு ஏற்படும். நம்மளுடைய மனசும் நம்மளுடைய உடலும் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அமல்கள் அதிகமாக செய்ய முடியும். நம்மளுடைய மனசும் நம்மளுடைய உடம்பும் அதுக்கு ஒத்துழைப்பு தரலை அப்படின்னா நம்மளுடைய அமல்களில் குறைபாடு ஏற்பட தான் செய்யும். அப்படி நம்மளுடைய அமல்களில் குறைபாடு ஏற்படுது அப்படின்னா அதுதான் ஷைத்தானுக்கு சந்தோஷமே. ஷைத்தானை ஒருபோதும் நம்ம சந்தோஷப்படுத்திடவே கூடாது. அப்போது கஷ்டமான சூழ்நிலையில் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அல்லாஹு தாலா அதுக்கான மருந்தையும் கொடுத்துருக்கிறான். அந்த மருந்து தான் இந்த திருக்கலிமா. மஹ்ரிபுடைய தொழுகைக்கு பின்னால் கிப்லாவினுடைய திசையை முன்னோக்கி உட்காந்துக்கிட்டு உங்களுடைய உள்ளத்தை ஓர்மைப்படுத்தி உங்களுடைய அனைத்து கஷ்டங்களையும் துன்பங்களையும் வேதனைகளையும் இன்னும் நாட்டங்களையும் நினச்சிக்கிட்டு, இறைவா இவை அனைத்தையுமே உன்னிடத்துல ஒப்படைச்சிட்டேன் அப்படின்னு நிய்யத்து செஞ்சுட்டு உங்களுடைய நாவை அசைக்காமல் கல்பால் ஏழு தடவை சலவாத்து ஓதி முடிச்சுட்டு அதன் பிறகு ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் அப்படிங்கிற இந்த கலிமாவை மனசில் நிறுத்தி கல்பால் ஒரு பத்து நிமிஷம் திக்ரு செஞ்சுட்டு மறுபடியும் ஏழு தடவை சலவாத்து ஓதி முடிச்சுட்டு துஆ செய்யுங்க. அந்த கணமே இன்ஷா allah உங்களுடைய மனசில் ஒரு ஆச்சரியமான நிம்மதி கிடைக்கும். இன்னும் அதுக்கான தீர்வையும் அல்லாஹு தாலா கொடுத்துருவான். உங்களுக்கு அநீதம் இழைக்கப்படும் போதோ இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் நெருக்கடி கொடுக்கப்படுறீங்க அப்படின்னாலோ இல்லை சோதனைகள் நம்மளை சூழும் போதோ ஆபத்துக்கள் கண்ணு முன்னாடி நடக்க இருக்கும்போதோ இந்த பரிசுத்த கலிமாவை மனசால திக்ரு செய்யுங்க. அந்த சோதனை எல்லாமே பறந்து போயிடும், வெற்றியும் நிச்சயமாக கிடைக்கும். இந்த கலிமா சாதாரண கலிமா கிடையாது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நெருப்புக்கு முன்னாடி சொன்ன கலிமா, உஹது களத்தில் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன கலிமா, ஆயிஷா ரலி அவங்க கலங்கப்படுத்தப்பட்ட போது அவங்க சொன்ன கலிமா, அனுபவத்தில் பலரை ஆச்சரியப்படுத்திய கலிமா. இன்னும் இந்த வார்த்தை உறுதியான தூதர்களின் மூலமாக சொல்லப்பட்டதா புகாரியில் பதிவாயிருக்கு. எப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலையிலையும் இந்த கலிமாவை நம்ம சொல்லலாம். நபிமார்களை விட யாருமே அதிகமான கஷ்டங்களை அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் அவங்க இந்த கலிமாவை தான் சொல்லியிருக்கிறாங்க.
அப்போது நமக்கும் ஏதாவது கஷ்டங்கள் ஏற்படுது, துன்பங்கள் ஏற்படுது, கவலைகள் ஏற்படுது அப்படின்னா இந்த கலிமாவை மன உறுதியோடு நம்ம சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹு தாலா நமக்கான தீர்வை நமக்கு உடனே கொடுத்துருவான். இன்ஷா allah இந்த கலிமாவை அதிக அதிகமாக ஓதிட்டே இருங்க. அல்லாஹு தாலாவுடைய வெற்றி விரைவிலேயே நமக்கு கிடச்சிரும். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.